இந்த பயிர் தொழிலை பற்றி எல்லா அல்பா பயல்களும் இந்த நுண்குழாய் விழியங்களில் வந்து பதிவை போடுறான். அமெரிக்காக்காரன், சப்பான்காரன், சீனாக்காரன், வங்கதேசத்துக்காரன், அப்புறம் பார்த்திங்கன்னா நேபாள்காரன், எல்லா நாட்டுக்காரனை பற்றியும் வந்து நம்ம ஆளுங்க வந்து பெருமையாக வந்து நுண்குழாய் விழியங்களில் சொல்கிறான். அவன் நாட்டில் பயிர் தொழில் பண்ணி உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறான். ஆனால் இந்த கேடு கெட்ட கேவலமான இந்த அல்ப தமிழ்நாடுன்ற இந்த இந்த தமிழ்நாட்டில் விளைஞ்சி உன் மக்களுக்கு உன் நாட்டுக்கே உன்னால் உற்பத்தி பண்ண பண்ணி கொடுக்க முடியல. அப்புறம் என்ன அதை நீங்கள் வந்து ப பயிர் தொழிலை பற்றி பெருமையாக சொன்னது? எவன் ஏன் சொன்னான் பயிர் தொழிலில் வந்து ஒன்றுமே கிடையாது. இப்போ நாங்கள்லாம் வந்து பயிர் தொழிலை விட்டு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. கொரோனாவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் அந்த ரெண்டு வருஷம் தொடர்ந்து விடுமு விடு விடுமுறையில் தான் நாங்கள் வந்து பயிர் தொழில் செஞ்சோம். அதுக்கு பிறகு எங்களால் முடியல. கட்டைக்கு மொட்டைக்கு தான் சரியாக இருக்குது. இந்த நாய்ங்கெல்லாம், இந்த நாதாரி நாய்ங்க எல்லாம் இந்த மைக்கை பிடிச்சிட்டு இந்த நுண்குழாய் விழியங்களில் ஏமையா சொன்னான் ஏமையா சொன்னான் எவனை பற்றியே போடுறாங்க. நீ அதில் போய் உக்காந்து பார்த்தா தானே தெரியும் அதோட வலியும் வேதனையும் உனக்கு என்னன்னு தெரிய புரிய வரும். இப்போ நீ தமிழ்நாட்டில் ஒரு பயிர் தொழில் செய்கிற, அந்த பயிர் தொழில் செஞ்ச எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த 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 விளைநிலங்களில் நிலங்களில் பயிரிடப்பட்ட உன்னுடைய உற்பத்தி உன் நாட்டு சந்தைக்கு வருதா? நீ அப்படிப்பட்ட அல்ப பயல்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க. கா துட்டை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, அவனை அரியணையில் ஏற்றுறீங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து இப்போ எங்கள் உற்பத்தி பொருளுக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான அளவுக்கு வந்து விலை நிர்ணயம் பண்ணலன்னா எப்படி பண்ணுவான்? அதெல்லாம் வந்து அம்மையார் காலத்தோடு போயிடுச்சு. இனிமேலாம் நீங்கள் வந்து தமிழ்நாடுன்ற ஒரு நா ஒரு ஒரு த ஒரு பேரே இல்லாத அளவுக்கு அழிச்சிருவானுங்க எல்லாத்தையும். அவனுங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த இந்த திருட்டு பயலுள்ள தான் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அரியணையில் ஏறி உட்கார உட்காத்த வைக்கிறீங்க. அப்புறம் அது போச்சே இது போச்சேன்னு ஏன்டா நுண்குழாய் விழியங்களில் வந்து எங்கள் எங்களுக்கு பிர பிரபஞ்சத்தில் எதுக்கு நீங்கள் தகவல் வைக்கிறீங்க? ஒன்றும் உயிர் வாழு, இல்லையா செத்துப்போ. ஆனால் வாழ்கிற மாதிரி நல்ல மாதிரி நடிச்சிட்டு வாழாதீங்க. இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் பேரை கெடுக்காதீங்க. ஏன்னா நாங்கள்லாம் அவ்வளோ அரும்பாடுபட்டு உயிரை கொடுத்து செத்து மடியாத அளவுக்கு எங்கள் ஐயாலாம் செத்து போடான்னு சொல்லுவார். நீ உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வாழ முடியாத நீ உன்னால் இந்த மண்ணில் வாழ்ந்து எதுக்கு நீ பாரமாக வாழ்கிற? செத்து போன்னு எங்கள் ஐயா சொல்கிறாரு.
வலியும் வேதனையும் தாங்கு. அடிப்பானுங்க, உதைப்பானுங்க, திட்டுவானுங்க, புறம் பேசுவானுங்க, எல்லாம் நடக்கும் இந்த உலக இந்த வையத்தில். இதில் வந்து ஒன்றும் பயிர் தொழிலை வந்து பெருமையாக பேசுகிறதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. வாழ்க வளமுடன், வளர் ஓங்குக தமிழ்நாடு.